Zara nature club channel வீடியோக்களை பார்க்க உங்களை வரவேற்கிறேன். ஒரு முட்டையில் 20 ஆம்லெட்டுங்கிற தலைப்பை பார்த்துட்டு இது ஏதோ சமையல் கலை சம்மந்தப்பட்ட வீடியோன்னு நினச்சிடாதீங்க. இது அப்படிப்பட்ட வீடியோ இல்லை, வேறு மாதிரி. வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் கோழி முட்டை பார்த்துருப்பீங்க, அதை விட பெருசாக வாத்து முட்டை பார்த்துருப்பீங்க. அதை மாதிரி 20 மடங்கு பெருசாக ஒரு முட்டை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. அது ஆஸ்ட்ரிச்சுங்கிற நெருப்பு கோழியோடைய முட்டை. அதோட வெயிட் எவ்வளவு தெரியுமா? 1.5 கிலோ வாங்க. தூக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும்ல. அதில் ஆம்லெட் போட்டால் 20 சிங்கிள் ஆம்லெட்டு, 10 டபுள் ஆம்லெட்டு போடலாம். அப்போ எவ்வளோ பெருசாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.